வணக்கம் அன்புள்ளங்களே, இன்று நாம் பார்க்க போகிறது அடுத்த அதிசயமான அறிவியல் உண்மை, சயின்ஸ் ஃபேக்ட். நம்ம மூளை வலி உணர்வதை விட எதையும் மறந்துவிடக் கூடாது என்பதற்கு பயப்படுகிறது. நம்ம எல்லோருக்கும் வலி பயம் தெரியும். ஆனா ஒரு ஆழமான ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? நம்ம மூளை வலியை விட எதையும் மறந்துவிடக் கூடாது என்பதற்கு பயப்படுகிறது. ஆம், பிரெயினில் ஒரு இயற்கையான சிஸ்டம் இருக்கு, ஃபியர் ஆஃப் ஃபர்கெட்டிங். ஏன் தெரியுமா? நம்ம பிரெயின் நினைவுகளை பாதுகாக்காமல் விட்டால் நம்ம பாதுகாப்பும் நம்ம வாழ்க்கையும் ஆபத்துக்கு வரும். வணக்கம் அன்புள்ளங்களே, சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இன்னும் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்தவர்கள் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். அதனால்தான் சில நினைவுகள் எத்தனை வருடங்கள் கடந்தாலும் மறக்க முடியாம நம்ம உள்ளத்தில் மறைந்து கிடக்கிறது. மூளை சேஃப்கார்ட் பண்ற முதல் வேலை நினைவுகளை காப்பாற்றுவது. அதனால்தான் யாராவது நம்மை காயப்படுத்திய அந்த ஒரு நினைவு பல வருடங்கள் கழித்தாலும் மறந்துவிட முடியாம நம்ம உள்ளத்துக்குள் உயிரோடு இருக்கும். முக்கியமான தகவல்கள். பிரெயின் அதை மீண்டும் மீண்டும் நினைவூட்டும். அதை மறந்துவிட்டோம் என்ற பயமே அதற்கு வேலை செய்வது. உணர்ச்சி மிகுந்த நிமிடங்கள். பிரெயின் அதை நிதானமாக தீட்டி பாதுகாக்கும். ஏனெனில் அந்த நினைவுகளே நம்மை உருவாக்கும் என்று அது நம்புகிறது. காரணம் என்ன தெரியுமா? மூளைக்கு ஒரு ஜாப் தான், உங்களை பாதுகாப்பது. அதனால்தான் அது எந்த நினைவையும் எளிதாக விடாது. பிரெயினின் ஒரே ஜாப் சர்வைவல். வலியை மறந்துவிட்டால் மீண்டும் அதே காயத்துக்குள் நடந்து போய்விடுவோம். பயத்தை மறந்துவிட்டால் எந்த ஆபத்தையும் பார்க்காமலே மாட்டிக்கிடுவோம். அதனால்தான் சில நினைவுகள் பேனா மார்க்கர் மாதிரி நம்முள் பர்மனண்டாக ஒட்டி கிடக்கும். அவை மாறாது, மறையாது. அதே நினைவுகள் தான் நம்ம வாழ்க்கைக்கு டைரக்ஷன் கொடுத்து எந்த பாதையில் நடக்கணும்னு அமைதியாக வழிகாட்டுகிறது. இதுதான் பிரெயினின் சைலண்ட் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம். இந்த வீடியோவோட டேக்அவே: மூளை வலியை கண்டு பயப்படாது, மறப்பதற்குத்தான் பயப்படும். ஏனெனில் மறந்தால் பாதுகாப்பு இல்லை. அதனால்தான் உங்களுக்கு பலம் கொடுத்த நல்ல நினைவுகளை பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதே நினைவுகள் தான் நாளைக்கு நீங்கள் யாராக போகிறீர்கள் என்று அமைதியாக வடிவமைக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். மேலும் அடுத்த அறிவியல் உண்மையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி.